ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா கோவிலை தான் காமிக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம சித்தார்த்துக்கும் ராணிக்கும் முதல் மரியாதை செலுத்தி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இங்கே பாருங்கம்மா, நேற்று தான் நாங்கள் வந்து அறுவடை செஞ்சோம். அதனால எப்பவுமே அம்மனுக்கு தான் நெல்லை வந்து படைப்போம். இப்போ எங்கள் ஊர் மக்களையே காப்பாத்துனது நீதாம்மா, அதனால நீ தான் இன்னைக்கு எங்களோட குலதெய்வம். அதனால அம்மனுக்கு படைக்கும் முதல் உனக்கே நாங்கள் இந்த நெல்லை படைக்கிறோம் அப்படின்னதும், ஐயோ அதெல்லாம் எதுக்குங்க வேணாம் அப்படின்னு நம்ம ராணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் நீங்கள் மறுக்க கூடாதுமா, இது எங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களும் அந்த சாமியாரும் சொன்னதும் உடனே ராணியும் சித்தார்த்தும் மறுக்காம இருந்துடுறாங்க. அதுக்கப்புறமா நெல்லையை படைச்சு முடிச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம சாவித்திரி மானம் வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. பார்த்தியாமா, இதெல்லாம் பார்த்துட்டு நாம இருக்கத்தான் வேணுமா, எப்படியெல்லாம் அந்த ராணி நம்மளை ஜெயிச்சு ஸ்கோர் வாங்கிட்டு போறியா பாத்தியா போறா பாத்தியா அப்படின்னது, ஏண்டா ஏன் அவளை புகழ்ந்துட்டு இருக்க, பின்ன என்னம்மா இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஜார்ஜினியா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னதும் ஆமாடா அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பார்த்தோம்னா சரி அடுத்தது வந்து சூரவத பூஜை, இந்த பூஜையை வந்து நடத்துறது யாரு சாமி அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த சாமியார் சொல்றாங்க என்னன்னா, இங்க பாருங்க, இந்த விளக்கை வந்து ஏத்துறது நம்ம ராணிதான்னு அந்த கடவுள் எப்படி முடிவு பண்ணாரோ அதே மாதிரி இந்த சூரவத பூஜையை பண்றது யாருன்னு அந்த கடவுள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னதோ, அப்படின்னா என்ன சாமி அப்படின்னு ராணி கேட்டதும் சூரவத பூஜைனா எப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க சாமியார். அதுக்கப்புறமா அந்த பூஜை எப்படி நடக்கும்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருமா, இப்போ பன்னெண்டு ஊர்ல இருந்து வந்த பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட குறைகள் எல்லாம் சொல்லி ஒரு பொம்மையில கட்டி மேற்கு திசையில வைப்பாங்க. அதே மாதிரி இங்க அம்பாளுக்கு பூஜை நடந்துட்டு இருக்கோம். அப்போ அந்த சூரவத பூஜை பண்ற அந்த சா அந்த மனித உடம்புக்குள்ள அம்மன் போய் என்ன செய்யும்னா ஒரு கையில சூலத்தையோ ஒரு கையில தீயையும் எடுத்துட்டு போகும். இப்போ அந்த பொம்மைகளுக்குள்ள இருக்கிறது எல்லாம் கெட்ட சக்தி. ஏன்னா மக்கள் எல்லா கெட்ட சக்தியும் நீங்கணும் அப்படின்னு தான் நேர்ந்து அந்த பொம்மையை வந்து வச்சிருப்பாங்க. உடனே ருத்ர தாண்டவம் மாதிரி அந்த இடத்துல நெருப்பை கையில ஏந்திட்டு ஆடிட்டு போய் சூலத்தோட வச்சு அந்த பொம்மைகள் எல்லாத்தையும் அந்த அம்மன் வந்து எரிச்சிடுவா. இதுக்கு பேர் தான் சூரவத பூஜை அப்படின்னு சொன்னதோ, ஓஹோ அப்படியா சாமிங்கிற மாதிரி கதையை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ இங்கே இரு, இங்கே இருந்தா தான் இங்கே என்ன நடக்குதுன்னு ஏது நடக்குதுன்னு நீ பார்த்து சொல்லுவ, நான் போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு உடனே நம்ம ச சாவித்திரி என்ன பண்றாங்கன்னா கிளம்பி ஜார்ஜினியாவை பார்க்கறதுக்காக வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ஜார்ஜினியாவை தான் காமிக் நம்ம ரகு அதாவது டூப்ளிகேட் ரகுவரனை தான் காமிக்கிறாங்க. ரகுவரனும் சாவித்திரியும் நேராக ஜார்ஜினியா இருக்கிற அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்து பார்த்தோம்னா ஒரே புகையா இருக்கு. ஜார்ஜினியாவையும் காணோம், ருத்ராவையும் காணோம். உடனே நம்ம சாவித்திரி வந்து ஐயோ இந்த புகை எனக்கு ஒத்து வர்றதில்லையே, இந்த ஜார்ஜினியாவும் ருத்ராவும் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு தெரியலையே அப்படின்னதோ உடனே உடனே நம்ம டூப்ளிகேட் ரகுவரன் ஏனக்கா எப்பவும் போல வந்தா ஜார்ஜினியா ஜார்ஜினியான்னு கூப்பிடுவீங்க, இப்போ என்னன்னா அமைதியா இருந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு பழிச்சு காமிக்கிறாங்க. இதுக்கிட்ட சாவித்திரி வந்து ஏய் ஜார்ஜினியா எங்க இருக்க நீ, வாரா வாரியா இல்லையா இப்ப அப்படின்னு அந்த இடத்துல சாவித்திரி வந்து கத்திட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா திடீர்னு அந்த இடத்துக்கு நம்ம ருத்ராவும் ஜார்ஜினியாவும் வந்துடுறாங்க. இப்போ எதுக்கு கத்திட்டு இருக்க, இங்க பாரு இது என்னது ஒரே புகையா இருக்கு, இந்த புகை எனக்கு ஒத்து வருதுல்ல ஜார்ஜினியா, இந்த புகையை மத முதல்ல இல்லாம பண்ணு அப்படின்னதும் புகையை வந்து அந்த இடத்துல அவங்க மாயாஜாலம் பண்ணி இல்லாம பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாவித்திரி வந்து அம்மா இதெல்லாம் என்ன புகை அப்படின்னு கேட்குறாங்க. இது என் எனக்கும் ருத்ராவுக்கும் வந்த வயிற்றுச்சல் புகை, அது காத்தோட கலந்து இப்படி உனக்கு ஒத்து வராம இருக்கு அப்படின்னதும் அது என்னடா மனுஷனுக்கு தான் போறாம புத்து புத்து வினயம்லாம் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், இதுங்களுக்குமா இருக்கும் அப்படின்னு நம்ம ரகுவரன் சாவித்திரி கிட்ட கேட்டதும் இங்க பாரு இந்த கேள்வி உனக்கு இப்போ முக்கியமா, உன் வாயை அடைக்க போகுதுங்க, கொஞ்சம் அமைதியா இருக்கியா, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சாவித்திரி வந்து ரகுவரனை திட்டினது சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா உடனே நம்ம ஜார்ஜினியா வந்து இப்போ நான் இந்த மூணு பொம்மைகளையும் எதுக்கு உங்களை எடுத்துட்டு வர சொன்னேன்னா அப்படின்னுட்டு ஒரு திட்டத்தை வந்து ரகசியமா சொல்றாங்க ஜார்ஜினியா. உடனே சாவித்திரியும் சரி நான் அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்றாங்க. சரி இப்போ நாம என்ன பண்றது, இங்க பாருங்க இந்த மூணாவது கால பூஜை நடந்தா மட்டும்தான் ராணியால அடுத்த விஷயத்த பண்ண முடியும், அதுக்கு இந்த பூஜையை தடுத்து நிறுத்தணும். ஆமா அந்த பொம்மை வேற எப்படிலாம் பஞ்சு டைலாக் அடிக்கா தெரியுமா அப்படின்னதும் உடனே நம்ம ஜார்ஜினியா இங்க பாருங்க நாம எப்படி இருந்தாலும் அந்த ராணி சித்தார்த் பொம்மை மூணு பேரையும் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா உனக்கு துணையா தமனா உடம்புக்குள்ள இருக்கிற நான் மட்டும்தான் இருக்கேன், ஆனா அந்த ராணிக்கு தெய்வ சக்தி எல்லாமே துணையா இருக்கு, அதனால இப்போ நாம ராணியை இல்லாம பண்றதை விட புத்திசாலித்தனமா எப்படியாச்சும் அந்த பூஜையை வந்து தடுத்து நிறுத்தணும். இப்போ கோவில்ல ஒரு அசம்பாவிதம் நடந்தா இப்படி அபசகுணமா நடந்துருச்சு அப்படின்னு மூணாவது கால பூஜையை நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னா இங்க இருக்கிற சித்தார்த் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தங்களோட ஆத்மாவையும் இந்த பொம்மைக்குள்ள அடைச்சி வைக்கணும். நாங்க செய்யற பூஜை மூலமா நாங்க அடைச்சதும் நீங்க அந்த பொம்மைய அங்க ஊர் மக்கள் வைக்கிற பொம்மைகளோட கலந்து வைங்க. இப்போ ஊர் மக்கள் எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க அது எல்லாமே பொம்மைன்னு, ஆனா கிடையாது, அதுல சித்தார்த்த குடும்பத்துல உயிர் அதுக்குள்ளா இருக்கும். இப்போ அம்மனும் வந்து உடனே வந்து தீய வச்சதும் எல்லாமே எரிய ஆரம்பிக்கும். ஆனா அதோட சேர்ந்து சித்தார்த்த குடும்பத்தோட அழுக சத்தமும் கேட்கும். அப்போ எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. ஐயோ, இப்படி இந்த ராணி வந்து அபசகுணமா விளக்கு ஏத்துனதால தான் அம்மன் வந்து தண்டிச்சா தண்டிச்சிட்டாங்க அப்படின்னு உடனே கோவிலை இழுத்து மூடி சித்தார்த்தையும் ராணியையும் ஊரை விட்டே விரட்டி அடிச்சிருவாங்க. அதனால நம்ம செய்ய வேண்டியது இந்த வேலை மட்டும்தான் அப்படின்னதும் சாவித்திரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர், இது சூப்பர் ஐடியாவும் இருக்கே. அப்ப அந்த பொம்மை எப்படி இல்லாம பண்றது? இங்க பாருங்க, இது எல்லாமே தானா நடந்தா ஏற்கனவே ரெண்டு பூஜை நடந்துச்சுல, அதுக்குரிய பலனே இல்லாம போயிடும். மூணாவது ஜாம பூஜை நடந்தா மட்டும்தான் ஏற்கனவே நடந்த ரெண்டு கால ஜாம பூஜைக்குரிய சக்தி வந்து நிலைத்திருக்கும். அதனால எல்லா சக்தியும் பொம்மி இழந்துருவா. அதுக்கப்புறமா அந்த மீனை துடிக்க துடிக்க இங்கேயே நான் இல்லாம பண்ணிடுறேன் அப்படின்னதும், சூப்பர் ஜார்ஜினியா, நீ சொன்ன மாதிரி நான் பண்றேன் அப்படின்னுட்டு சாவித்திரியும் ரகுவரனும் போய் நேரா அந்த பொம்மையை மக்கள் வச்சிருக்கிற பொம்மைங்களோட கலந்து வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ருத்ராவும் ஜார்ஜினியாவும் பூஜை பண்ணி தாத்தா பாட்டி எல்லாரும் உடம்புக்குள்ள இருக்கிற உயிரெடுத்து போய் அந்த பொம்மைக்குள்ள அடைச்சி வச்சிடுறாங்க. இங்க அவங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சித்தார்த் ராணி ஒரு மக்களை தான் காமிக்கிறாங்க. ஐயா, இனி டைம் தான், இப்போ இந்த பூஜையை வந்து யாருங்க ஐயா பண்ண போறா அப்படின்னதும் என் கூட வாங்க அப்படின்னுட்டு சாமி என்ன பண்றாங்கன்னா அம்மனோட சூலத்தை பூஜையில வச்சு பூஜை பண்ண சொல்றாங்க. உடனே அங்க இருக்கிற ஒரு தலைவர், என்னங்க ஐயா திடீர்னு பூஜை பண்றீங்க? இங்க பாருங்க, இது அந்த அம்மனோட உத்தரவு. இப்போ இந்த சூலத்தை வச்சு நான் பூஜை பண்ணேன்னா இந்த பூஜை இந்த மூணாவது கால பூஜையை யாரு செய்யணும்னு அம்மனே தெரிவு செஞ்சு கொடுப்பா அப்படின்னதும் உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூஜையில கலந்துக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.